இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிறங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி. பரமண்டல ஜெபத்தின் நான்காம் பாகத்தில் த பார்டன் ஆஃப் பிரேயர், எங்க ஜெபத்தில் ஒன்று இருக்கணும். எங்கள் கடன்களை நீர் மன்னித்தது போல பிறர் கடன்களை நாங்கள் மன்னிக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. உம்மோடு இருக்கணும், உம்மோடு நடக்கணும். கட்டுகளில் நாங்கள் வாழக்கூடாது. சிந்தனையின் சிறையிருப்புகள் இருக்கக்கூடாதுப்பா. வெற்றியாய் வாழ கிருபை தாங்க என்று வேண்டி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். God bless you. Thank you.